இந்த செடி நேற்று எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னாங்களா, நட்டே வைக்காமல் அப்படியே விட்டுட்டேன். ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக நல்லா தான் இருக்குது. இதில் கலர் பார்த்தீங்களா, வெள்ளை கலர் பச்சை கலர் எல்லாம் கலந்து கோடு போட்ட மாதிரி நல்லா இருக்குது. ஆனால் பேர் தான் தெரியல எனக்கு. பார்க்குறக்கு அமர்லில்லி கூட சேர்ந்த ஒரு கிழங்கு மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம், நட்டு வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கீழே அடிப்பகுதி கொஞ்சம் டேமேஜ் ஆன மாதிரி தான் இருக்குது. இதில் மொத்தம் வந்து மூணு பெரிய செடி. அந்த மூணு பெரிய செடியில் ரெண்டு செடி கையில் இருக்குங்களா, ஒரு செடி எதுக்கு இருக்குன்னா செல்ஃபோன் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஸ்டாண்ட் மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு செடியை தான் இப்போ நட்டு வைக்க போகிறோம். அந்த பெரிய ரெண்டு செடியை வந்து மூணு செடியை வந்து மண்ணில் நட்டு வைக்க போகிறேன். காட்டில் இருக்க கொஞ்சம் மண், அதுக்கப்புறம் வந்து மாடு கட்டிகிட்டு இருக்க இடத்துல வந்து உரம் மாதிரி இருந்துச்சு. அந்த மண் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த ரெண்டு செடியை வச்சுட்டேன். இது கூட சில செடிகளும் கட்டிங்ஸ் மாதிரி போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மண் கலவை அதிகமாக எடுத்து வச்சேன். இதை வந்து ஒரு சின்ன ட டப்பா மாதிரி இருந்துச்சு, அதில் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி பெரிய இதை பார்த்தேன், செட் ஆகலை. இதுதான் ரணகல்லியோட இலை. இதுதான் வெட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்களேன், குட்டி குட்டியாக செடிகள் வளர்ந்துருக்கு, வேரெல்லாம் விட்டுருக்கோம். சும்மா நம்ம விட்டுட்டோம்னாவே அது அப்படியே வந்து மண்ணை பற்றி அப்படியே வளர ஆரம்பிச்சிரும். நிறைய வந்து வேர் விட்டுருக்கு பாருங்கள், குட்டி குட்டியாக. இதெல்லாம் கட்டிங்ஸ் மாதிரி போட்டு நட்டு வச்சாவே நிறைய செடிகள் வந்து வளர்ந்து வந்துடும். அதில் வளர்ந்த செடிகள் தான் இந்த மாதிரி செடிகள். இந்த டப்பாவில் வந்து மூணு நாலு செடிகள் வந்து ஒட்டுக்கா இருக்குது. புதினா இருக்குது, டேபிள் ரோஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கீரை வகை இருக்குது. அதனால எல்லாமே கலந்துருக்கனால இதை எடுத்து தனித்தனியாக பிரித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் இருந்தனால வேர் பாருங்கள் எப்படி ஊடுருவி அந்த டப்பாவோட சைஸுக்கு தகுந்த மாதிரி மாறிடுச்சு. இது எல்லாத்தையும் தனியாக பிரித்து வச்சாச்சு. ஒரு டப்பாவில் கேசவர்தினியோட விதை போட்டிருக்கேன். அப்புறம் அந்த அழகு செடி மாதிரி இருக்க சம்பா கிழங்குன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் அது. அப்புறம் ரெயின் லில்லி ஒரு மூணு கிழங்கு இருந்துச்சு, ஸோ அதையும் நட்டு வச்சுருக்கேன். அப்புறம் அந்த அழகு செடி மாதிரி இருக்குது பாருங்கள், அமர் லில்லி மாதிரி. ஸோ அந்த ரெண்டு இதுவும் நட்டு வச்சாச்சு. இது வந்து டேலியா பூ, சில்வர் டஸ்ட், அதுக்கப்புறம் வந்து வெள்ளை தூதுவளை கட்டிங்ஸ். இது எல்லாமே கட்டிங்ஸ் தான் நட்டு வச்சுருக்கேன். பார்க்கலாம் ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் வந்து வேர் விட்டு வளருதா அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையும் நிழலில் எடுத்து வச்சுட்டு வேர் விடுதா அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதில் வந்து ஸ்பைடர், இலைப்பிரண்டை, அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு செடி இருந்துச்சு. அப்புறம் இந்த செடிகள்லாம், இதெல்லாம் எனக்கு பேரே தெரியாது. இது என் பொண்ணுக்காக தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வீட்டுக்கு முன்னாடி அழகு செடிகள்லாம் வைக்கணும் அப்படின்னு சொன்னனால. சில பேர் செடி வாங்கியிருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு நாலஞ்சு பேருக்கு நினைக்கிறேன் இந்த கிழங்கு வந்து போட்டு விட்ருக்கேன். என்ன கிழங்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அமர்லில்லியோட கிழங்கு தான், சேம் இதே கலர் தான்.